மத்திய அரசு புதிய வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள B N S, B N S S, B S ஆகிய மூன்று சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என திருவாரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம். திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு முடிவின்படி திருவாரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவரும் மத்திய அரசு ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ ஆகிய சட்டங்களை பிரிவுகளை முழுமையாக மாற்றி அமைத்து புதியதாக வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள B N S, B N S S, B S ஆகிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டுக்கு எதிரான நடவடிக்கையாகும். இதனை உடனடியாக நிறுத்தி வைத்து முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தினர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் திருவாரூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் ஐயப்பன் தலைமையில் சங்க செயலாளர் மாரிமுத்து, பொருளாளர் புரட்சி தூயன் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஐயப்பன், டில்லி பாபு, விநாயகமூர்த்தி, ஸ்டாலின், கோபி கண்ணன், செல்வகுமார், லெனின், டில்லி பாபு, சுதா, கௌசல்யா, பிரேமலதா, மணிமேகலை உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.